Hi 10th and 11th standard students. So plus டூக்கு பார்த்தீங்கன்னா போன மே 8ஆம் தேதி ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ ஒரு நாள் முன்னாடியே வந்துருச்சு. அதே போல் 10த்துக்கும் ப்ளஸ் ஒனுக்கும் முன்னாடியே வந்து ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட் எப்போ அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இனி வந்து ஃபுல் அப்டேட் வந்து நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 11த்துக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி மார்ச் 27ஆம் தேதி எக்ஸாம் முடிஞ்சுச்சு. 10த்துக்கு மார்ச் 28 ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் 15ஆம் தேதி முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் உங்களோட பேப்பர் கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் 30ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்த மார்க் எல்லாத்தையுமே வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த கம்ப்யூட்டரில் ஏற்றுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சீக்கிரமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10th plus ஒனுக்கு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி மண்டே வந்து ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ரிசல்ட் டேட் வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. எப்போ அப்படின்னா மே 16 வெள்ளிக்கிழமை, அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி அஃபிஷியலான உங்களுக்கு அப்டேட் வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் வந்து எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா வர செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை வந்து உங்களுக்கு அப்டேட் சொல்லிடுவாங்க. ஸோ மே 16ஆம் தேதி உங்களுக்கு ரிசல்ட் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற நியூஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. Okay, thank you.